வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தந்தி டிவி அவங்களுடைய கருத்து கணிப்பு முடிவை நேற்று வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நம்ம பார்க்க போகிறோம். யாருக்கு வாக்களிக்க விரும்புகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. அதில் திமுகவுக்கு வந்து 42% பேரும், அதிமுகவுக்கு 30% பேரும், பாஜகவுக்கு 13%, நாம் தமிழர் கட்சிக்கு 8%, அதர்ஸுக்கு 7%. மறுபடியும் சொல்றேன், திமுக அலையன்ஸுக்கு 42, அதிமுக அலையன்ஸுக்கு 30, பாஜக அலையன்ஸுக்கு 13, நாம் தமிழர் கட்சிக்கு 8, அதர்ஸுக்கு 7 அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு சர்வே முடிவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து என்ன கேள்வி அப்படின்னா, 2024 யார் பிரதமராக வரணும்னு விரும்புகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுல modi யா ராகுல் காந்தியா அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு modi அவர்கள் பிரதமராக வரணும் அப்படின்னு 33% பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வரணும் அப்படின்னு 65% பேர் சொல்லியிருக்காங்க. மற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு 2% பேர் சொல்லியிருக்காங்க. இதுல 2023 மே மாசத்திலிருந்து ஒவ்வொரு மாதமாக எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு படி பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் காந்தி அவர்களுடைய கிராஃபு குறைஞ்சிருக்கு. 70%க்கு மேலே இருந்திருக்காரு 2023 மே மாசத்துல. அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு இப்போ 65% வரைக்கும் வந்து நிற்கிது அப்படின்னும், modi அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய கிராஃபு படிப்படியாக கூடுது அப்படின்னு சொல்லிட்டு தந்தி டிவி இந்த சர்வே முடிவில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாஜகவுக்கு இப்போ தனித்து இருக்காங்க. பாஜக திராவிட கட்சிகளோடு கூட்டணியில் இல்லை. ராகுல் காந்தி அவர்கள் இந்தி கூட்டணியுடைய ஒரு அங்கமாக காங்கிரஸ் வந்து இருக்காங்க. திமுகவும் இந்தி கூட்டணியில் இருக்கிறதுனால மேக்சிமம் திமுகவுடைய வாக்குகள் ஃபுல்லாக திமுகவுடைய வாக்குகள் ராகுல் காந்தி அவர்களுக்கு தான் போயிருக்கும். ஆனால் modi க்கு 33% வந்திருக்கு அப்படின்னா அது பாஜகவுடைய இண்டிவிஜுவல் வளர்ச்சி அப்படின்னு நம்ம நிச்சயமாக சொல்ல முடியும். ஏன்னா அதிமுகவும் இப்போ பாஜகவோட கூட்டணியில் இல்லை. முன்னாடி என்ன அதிமுக சொன்னாங்க அப்படின்னா, annamalai யை மட்டும்தான் நாங்கள் எதிர்க்கிறோம், modi யை நாங்கள் எதிர்க்கலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நாள் ஆக ஆக என்னாச்சு அப்படின்னா modi யையும் எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, மத்திய அரசாங்கத்தையும் திட்ட வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, அப்போ அதிமுகவுடைய துணை இல்லாமல் modi 33% ஆதரவை தமிழ்நாட்டில் பெறாரு அப்படின்னா அது பாஜகவுடைய குரோத்தை டெஃபினட்டாக வந்து காட்டுது, டிரான்ஸ்பரண்டாக வந்து காட்டுது. இது இருக்கட்டும். இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, 2024 யார் பிரதமராக வரணும்னு விரும்புறீங்க அப்படிங்கிற கேள்விக்கு 33% modi க்கு ஆதரவு கிடைச்சிருக்கு. இந்த பக்கத்து யாருக்கு வாக்களிக்க விரும்புகிறீர்கள், உங்களுடைய வாக்கு யாருக்கு அப்படின்னு கேட்கும்போது பாஜகவுக்கு 13% அப்படின்னு நம்பர்ஸ் வருது. அப்ப modi தான் பிரதமராக வரணும்னு விரும்புகிறோம் அப்படின்னு சொல்றவங்க 33%, பாஜகவுக்கு 13%. முரண்பாடா இருக்கே. தந்தி டிவி எடுத்த கருத்து கணிப்புல ஒரு கேட்ட கேள்விக்கு ஒரு கேள்விக்கு வரக்கூடிய அந்த நம்பர்ஸும் அதே மாதிரி ரிலேட்டடான இன்னொரு கேள்விக்கு வரக்கூடிய நம்பர்ஸும் முரண்பாடாக இருக்கே அப்படிங்கிறது நிறைய பேர் முன்வைக்கக்கூடிய விமர்சனமாக இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக வரக்கூடிய மக்களவை தேர்தலில் இரட்டை இலக்கங்களை ஓட் ஷேர் வாங்கக்கூடிய தொகுதிகள், பாசிபிலிட்டி இருக்கக்கூடிய தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகள் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, ராமநாதபுரம், கோயம்புத்தூர், தென்காசி, சிவகங்கை, பொள்ளாச்சி, திருநெல்வேலி, திருச்சி, நீலகிரி, விருதுநகர், திருப்பூர், வேலூர், ஸ்ரீபெரும்புதூர், தென்சென்னை இந்த தொகுதிகள் எல்லாத்துலேயும் பாஜக டபுள் டிஜிட் ஓட் ஷேர் வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. 2019 தந்தி டிவி இதே மாதிரி சர்வே முடிவுகளை ரிலீஸ் பண்ணாங்க. Exit poll, opinion poll first, அதன் பிறகு எக்ஸிட் போலை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, மதசார்பற்ற கூட்டணி இருக்காங்க பார்த்தீங்களா, திமுகவுடைய கூட்டணி 23லேருந்து 31 தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னும், என்டிஏ 9லேருந்து 17 தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னும் ஒப்பீனியன் போல் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. தேர்தலுக்கு பிறகு கருத்து கணிப்பில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, திமுகவுடைய கூட்டணி 23 தொகுதிகளை ஜெயிப்பாங்கன்னு, தேசிய ஜனநாயக கூட்டணி 14 தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னும் 2019 எக்ஸிட் போல் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க தந்தி டிவி. ஆனால் எக்ஸாக்ட் ரிசல்ட் என்ன அமைஞ்சிச்சு அப்படின்னா, என்டிஏ ஒரே ஒரு தொகுதியை மட்டும்தான் ஜெயிக்கிறாங்க. ஆனால் தந்தி டிவி சொன்னது 14 தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ 2019 தந்தி டிவி எடுத்த கருத்து கணிப்பு டோட்டல் கொலாப்ஸ், டோட்டல் ஃபெயிலியர் அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியும். இப்போ 2024 தேர்தலை முன்னிட்டு இப்போ ஒரு ப்ரிலிமினரி சர்வே முடிவுகளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகள் முடிவான பிறகு, தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தை முடிவான பிறகு, வேட்பாளர்கள் யார் யார் எந்தெந்த தொகுதியில் போட்டியிட போறது அப்படிங்கிற வேட்பாளர் வந்து ஃபிக்ஸ் ஆன பிறகு இன்னொரு சர்வே முடிவை எடுப்பாங்க. அந்த சர்வே முடிவுகள் என்ன நம்பர்ஸை வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, வதந்தி டிவியை நாங்கள் நம்ப மாட்டோம், சாரி தந்தி டிவியை நாங்கள் நம்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகளை வந்து போட்டுக்கிருக்காங்க. அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் தந்தி டிவி மற்றும் அசோக வர்தினி இருக்காங்க பார்த்தீங்களா, நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க, வரக்கூடிய மக்களவைத் தேர்தலில் பாஜக 25% வாக்குகளை தமிழகத்தில் பெறும் அப்படின்னு சொல்லிட்டு அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் தந்தி டிவியை டேக் பண்ணி அவர் வந்து சமூக வலைதளத்தில் பதிவு வந்து போட்டிருக்காரு. ஓகே, நீங்கள் ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா தந்தி டிவியே பாஜகவுக்கு 13% வரும் அப்படின்னா ப்ளஸ் ஒரு 5% நம்ம போட்டுக்கலாம். இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தில் மக்களவைத் தேர்தலில் இப்போ இருக்கக்கூடிய நிலவரப்படி ஒரு 18% bjpக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதியாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதா நிறைய பேருடைய கருத்தாக வந்து இருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த சர்வே முடிவுகள்ல இருந்து ஒரு விஷயம் கிளியர் ஆகுதுங்க. சாணக்கியா bjpக்கு 22% சொல்லியிருக்காங்க, டைம்ஸ் now 20.4, India today 15.3, PK 15%, Puthiya Thalaimurai 18.5, India TV CNX 5 தொகுதிகளை bjp ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, தந்தி 13%, ஜி நியூஸ் 20%. அப்போ எல்லாத்தையும் கூட்டி ஆவரேஜ் எடுத்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக 15% தாண்டும் அப்படிங்கிறதான் இதனுடைய ரிப்போர்ட்டாக இருக்குது. அப்போ இன்னைக்கு தமிழகத்தில் 15% bjp தாண்டி வாக்குகள் வாங்கிட்டாங்க அப்படின்னா டெஃபினட்டாக அதிமுகனால பாஜகவோட துணை இல்லாமல் திமுக கூட்டணியை வீழ்த்தவே முடியாது அப்படிங்கிறதான் எக்ஸாக்ட் ரிசல்ட்டு.
அப்போது இன்னைக்கு பாஜக போகக்கூடிய வேகத்தை பார்த்தீங்கன்னா annamalai சொன்ன மாதிரி 2026 கூட்டணி ஆட்சிக்கு தான் அதிகப்படியான சான்சஸ் இருக்கு, யாருக்குமே மெஜாரிட்டி கிடைப்பதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு annamalai சொல்றாரு. தமிழக வரலாற்றிலேயே முதன்முறையாக கூட்டணி ஆட்சி 2026 தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. போகிற போக்க பார்த்தா அது ஆக்சுவலாக நடந்துரும் போல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். தந்தி டிவியுடைய இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.